Good morning to all, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா புளியோதரை, அதாவது கோவில் ஸ்டைல் புளியோதரை எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எல்லாம் ரெடி பண்ணி கிளறியெல்லாம் வச்சாச்சு. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி வாங்க போய் ஃபஸ்ட்டு புளியோதரை எப்படி பண்ணலான்னு பார்த்துட்டு அடுத்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பண்ணலாம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துட்டு வந்துடலாம். உளுந்து, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, மஞ்சள் தூள், மிளகு, சீரகம், பெருங்காயம், மல்லித்தூள். இதில் நான் சக்தி மட்டன் மசாலான்னு எழுதியிருக்கேன், யாரும் தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. ஆல்ரெடி அதில் இருந்ததுனால அது காலி ஆயிடுச்சு, அதனால் இப்போ மல்லித்தூள் போட்டு வச்சுருக்கேன். கடுகு, வெந்தயம், அப்புறம் நல்லெண்ணெய் இல்லாட்டி கடலெண்ணெய். என்கிட்ட கடலெண்ணெய் இருக்குது, அதனால் நான் கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். வெள்ளைப்பூடு நிறையா போட்டாலும் நல்லது தான், பட் என்கிட்ட வெள்ளைப்பூடு இல்லாதனால அந்த ஒரு வெள்ளைப்பூடை மட்டும் தட்டி போட்டேன். காஞ்ச கருவேப்பில்லை, நிலக்கடலை பருப்பு, இது எல்லாம் தான் தேவையான பொருட்கள். வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சு நல்லா காஞ்ச சூடானதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு நிலக்கடலை பருப்பை எடுத்து அதில் போட்டு வறுத்து எடுத்துக்கிறணும். நான் காமிக்கிற ஸ்டேஜ் அளவுக்கு ரொம்ப கருக விடாமல் இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். அதே கடாயில் ஒரு 10 வரமிளகாய் அதையும் கருக விடாமல் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, 1.5 ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் என்கிட்ட ஸ்பூனில் கையில் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா கருக விடாமல் அதையும் வறுத்து எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் கொர கொரன்னு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம், அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சா நம்ம புளியோதரைக்கு வந்து அந்த டெக்ஸ்சர் கிடைக்காது. அதனால தான் கொர கொரன்னு அரைக்க சொல்கிறேன். ஒரு அடி பிடிக்காத கடாயை வச்சு அதில் நல்லெண்ணெய் தேவையான அளவு ஊற்றிட்டு அதுக்கு தாளிப்புக்கு வந்து வெந்தயம், கடுகு, காஞ்ச கருவேப்பிலை எல்லாம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க உளுந்து, கடலைப்பருப்பு அதையும் போட்டு அது வறுத்ததுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு பெருங்காயம், மஞ்சத்தூள், காஞ்ச மிளகா 5 கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் நான் போட்டிருக்கேன். உரப்புக்கு ஏற்ற மாதிரி மிளகா எடுத்துக்கோங்க. என்கிட்ட உள்ள மிளகா வந்து காரம் கம்மி, அதனால நான் வந்து வறுக்கும் போதும் 10 மிளகா, இப்போ கிள்ளி போட்டது 5 மிளகான்னு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இருக்க காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல எடுத்துக்கோங்க. இதெல்லாம் போட்டு வறுத்ததுக்கப்புறம் நான் ஆல்ரெடி அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே புளியை ஊற வச்சு இருத்து வச்சுருக்கேன், கரைச்சி இருத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு புளி சைஸ் எடுத்து கரைச்சி இந்த மாதிரி இருத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு மூடி போட்டு வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இன்னொன்று வறுக்கும் போது முழு மல்லி உங்கள்கிட்ட இருந்தால் வறுத்து சேர்த்துக்கோங்க. என்கிட்ட முழு மல்லி இல்லாததுனால நான் வந்து பொடி வச்சுருக்கேன். அதனால் பொடி கொதிக்கும் போது சேர்த்துக்கலான்னு சொல்கிறதுக்காக தான் நான் முழு மல்லியை வந்து வறுக்கலை. உங்கள்கிட்ட முழு மல்லி இருந்தால் வறுத்து எடுத்துக்கோங்க, அது இன்னும் இதை விட டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் மல்லியை போட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கொர கொர பேஸ்ட்டை வந்து இதில் கொட்டி கரண்டி வச்சு கிண்டி விட்டுருங்க. ஏன்னா கட்டி சேர்ந்துடும். கொஞ்சம் கிண்டி விட்டதுக்கப்புறம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு 10 மினிட்ஸ், எனக்கு உங்களுக்கு ஒரு 5 மினிட்ஸ் இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்க புளியை தகுந்து இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பை வந்து தோல் நீக்கிட்டு ரெண்டு ரெண்டாக உடச்சி இதில் சேர்த்துக்கங்க. இறக்கும் போது கொஞ்சோண்டு வெல்லம் இல்லாட்டி சுகர் சேர்த்து இறக்குனீங்கன்னா கோவில் சைடு புளியோதரை ரெடி. சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, தண்ணி இல்லாத ஒரு கண்டெய்னர் பாக்ஸ் எடுத்து அதை நல்லா தொடச்சிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா 1 மந்த்து கூட ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணோம்னா 1 மந்த்து கூட சூப்பராக இருக்கும். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இறக்கும் போது நல்லெண்ணெய் கடலெண்ணெய் விட்டு இறக்கி நம்ம வடித்த சாதத்தில் போட்டு கிளறி எடுத்தால் கோவில் ஸ்டைல் புளியோதரை ரெடி. ஆனால் கிளறும் போது பாத்திரம் எந்த பாத்திரம் எடுத்தாலும் நீங்கள் தண்ணி இல்லாத பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் பின்னாடி வர வீடியோவில் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து நாங்கள் டேஸ்ட்டு சொல்கிறோம். வாங்க அடுத்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், புளியோதரை எப்படி பண்ணான்னு பார்த்துட்டு வந்தாச்சா? இந்த புளியோதரை பண்ணுறதுக்கு ஒரு ரீசன் வேறு இருக்குது. என் பையன், பெரிய பையன் பக்கத்து வீட்டில் நேற்று வரலட்சுமி நோம்புக்கு வந்து புளியோதரை லெமன் சாதம் எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. அதனால என் ஹஸ்பண்டும் என் பையனும் புளியோதரை பண்ணி கொடுன்னு கேட்டாங்க. அதனால தான் இன்னைக்கு நானே ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன் புளியோதரை. சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் இருக்குது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதை கடைசியில் காமிக்கிறேன். இன்னைக்கு புளியோதரைக்கு சைடிஷ் வந்து வெண்டிக்காய் ஃப்ரை, தேங்காய் துவையல், அப்புறம் அப்பளப்பூ. நம்ம வீடியோ அதாவது புளியோதரையை பண்ணது பிடிச்சிருந்தா எப்படி இருக்குன்னு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல பார்க்குற வரைக்கும் மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. டாடா பாய். தனிகா பாய் சொல்லு. தனிகா பாய் சொல்லு. பாய். ஏய் பாய் பாய் பாய். அவங்க அப்பளம் சாப்பிட்றாங்க தெரியல. பாய். என்ன தங்கம் சாப்பாடு எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு, பெர்ஃபெக்டா இருக்கு.
சும்மா சொல்லணுன்றக்கா சொல்லக்கூடாது.
இல்ல, சூப்பரா இருக்கு.
உண்மையாக நல்லா இருக்கா? எப்பயும் வைக்கிறத விட இன்றைக்கி எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
தண்ணி குடிச்சுக்கோ. இதான் ஃபஸ்ட் டைம் நான் பண்ணியிருக்கேன்னா என்ன?
வித்தியாசமா ட்ரை பண்ணு, சூப்பரா இருக்கு.
ஆமாம். நீங்கள் இதை புளி சாதத்துக்கு நான் சொன்ன சைடிஷை விட தேங்காய் துவையலை தவிர வெண்டைக்காய் ஃப்ரையை தவிர உருளைக்கிழங்கு பொரியல், கத்திரிக்காய் தொக்கு வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு போங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பாய்.